اللهم لك الحمد، اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا وارحمنا واعف عنا وتجاوز عن سيئاتنا. اللهم فارج الهم كاشف الغم، اللهم فارج الهم كاشف الغم، مجيب دعوة المضطرين. கவலைகளை போக்கும் அல்லாஹ்வே, துக்கங்களை நீக்கும் அல்லாஹ்வே, பிரச்சனைகளை தீர்க்கும் அல்லாஹ்வே, பாதிக்கப்பட்டவர்களுடைய துஆக்களுக்கு பதில் தரும் அல்லாஹ்வே, ரஹ்மான துன்யா ரஹீமா, இந்த உலகத்தினுடைய ரஹ்மானே ரஹீமே, அந்த தர்ஹமுனா, எங்களுக்கு நீ ரஹ்மத் செய்து கொண்டிருக்கிறாய், அருள் செய்து கொண்டிருக்கிறாய், எங்கள் மீது நீ கருணை புரிந்து கொண்டிருக்கிறாய். ஃபர்ஹம்னா பிரஹ்மதி துக்னீன பிஹா அன் ரஹ்மத்தி மன் சிவா. உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு மற்ற எல்லா ரஹ்மத்துகளுக்கும் தேவைகளை செய்யும். யாருடைய ரஹ்மத்தும் எங்களுக்கு தேவையாகாது, உன்னுடைய ரஹ்மத் மட்டும் இருந்தால் போதுமே. அந்த விசேஷமான ரஹ்மத்தை கொண்டு எங்களுக்கு ரஹ்மத் செய்திருவாயா, எங்களுக்கு ரஹ்மத் செய்திருவாயா. வேறு யாருடைய ரஹ்மத்தும் எங்களுக்கு தேவையில்லாமல் ஆக்குவாயா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலு மின் ஃபுஜாத்தில் கைர். திடீர் தீப்பொன்று நாங்கள் எதிர்பார்க்காமல் எங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம். அல்லாஹ், எதிர்பாராத நல்லதுகளை எங்களுக்கு தந்தருள்வாயா. வனஊது பிக மின் ஃபுஜாத்தில் ஷர். திடீர் தீப்பொன்று வரக்கூடிய தீங்கிலிருந்து எங்களை காப்பாற்று.
எங்களை அறியாமலேயே எங்கள் தலையில் விழுகின்ற விதி, இடி, தீங்கு, பிரச்சனை, இதிலிருந்து எங்களை காப்பாற்றலாம். அல்லாஹும்ம அன்த சலாம், நீ சலாம் அல்லாஹ், உன்னுடைய பெயர் சலாம் அல்லாஹ், நீ சலாமத்தானவன் அல்லாஹ், சலாமத்தை தருபவன் அல்லாஹ். வமின்க சலாம், உன்னிடமிருந்து தான் உலகில் இருக்கின்ற சாந்தியும் சமாதானமும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறதா. இலைக்கு யஊது சலாம், உன்னிடமே அந்த சலாம் மீண்டு வரும் அல்லாஹ். நஸ்அலுக யா தல் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியமிக்க அல்லாஹ்வே, சங்கைமிக்க அல்லாஹ்வே, அன் தஸ்தஜீப லனா தஅவதனா, நாங்கள் கேட்கின்ற பிரார்த்தனைகளை எல்லாம் அதற்கெல்லாம் நீ பதில் தர வேண்டும் என்று உன்னிடம் கெஞ்சி கேட்கிறோம் அல்லாஹ். எங்களுடைய துஆக்களுக்கு நீ பதில் தர வேண்டும் அல்லாஹ். வஅன் துஅத்தியனா ரகபத்தனா, நாங்கள் எதை விரும்புகிறோம், எங்களுடைய கல்வியில எந்த ஆசை ஏற்படுகிறதோ அதை எங்களுக்கு நீ தர வேண்டும் அல்லாஹ். வஅன் துக்னியனா அம்மன் அக்னைத்தஹு அன்னா மின் ஹல்கிக், உன்னுடைய படைப்புகளில் யாரை விட்டெல்லாம் எங்களை தேவையற்றவர்களாக ஆக்கிவிட்டார்கள், அப்படிப்பட்டவர்களிடத்தில் நாங்கள் தேவையுள்ளவர்களாக ஆக்கிவிடாது, எங்களை தேவையற்றவர்களாகவே ஆக்கிவிடலாம், உன்னிடமே தேவையாகுபவர்களாக ஆக்கிவிடலாம், உன்னிடமே கேட்டு பெறுபவர்களாக ஆக்கிவிடலாம். யா அல்லாஹ், யா ரஹ்மான், உன்னுடைய அடிமைகள் நாங்கள், எங்களுடைய எஜமானன் நீ, எங்களை படைத்தது நீ, எங்களை வளர்ப்பது நீ, எங்களை போஷிப்பது நீ, எங்களை பாதுகாப்பதும் நீ, எங்களை பாதுகாக்கும் படைக்கும் யா அல்லாஹ், வளர்க்கும் அல்லாஹ்வே, நல்ல முறையில் எங்களை வளர்த்திடுவாயாக. ஒழுக்கமான முறையில் நாங்கள் வளர எங்களுக்கு உதவி செய்திருவாயாக. எங்களுடைய குணங்களை அழகுபடுத்துவாயாக, எங்களுடைய பண்புகளை சீர்படுத்துவாயாக.
எங்களுடைய எல்லா விஷயங்களையும் ஒழுங்குபடுத்தி தருவாய். யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம், எங்கள் மீது இரக்கப்படும். பலவீனமானவர்கள் நாங்கள், எதற்கும் தகுதி இல்லாதவர்கள் நாங்கள், தகுதி உடையவர்களாக ஆக்குவையா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை காபிலியத்துடையவர்களாக ஆக்குவையா. ரஹ்மானே ரஹீமே, என்ன கேட்பது என்று தெரியவில்லையே, எப்படி கேட்பது என்று தெரியவில்லையே, கையேந்தி விட்டோம் அல்லாஹ். நாங்கள் கேட்காமலேயே கொடுக்கும் நீ, நாங்கள் கேட்டுத்தான் நீ கொடுக்க வேண்டும் என்ற எந்த நிலையும் அல்ல. இருந்தாலும் எங்களுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவதற்காக உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். கேட்காமலேயே கொடுக்கும் நீ, கேட்டு கொடுக்காமலா இருக்க போகிறாய் அல்லாஹ். எங்களுக்கு தருவாயாக, எங்களுக்கு கொடுப்பாயாக, கொடுத்து கொண்டே இருப்பாயாக. கொடுத்ததை பிடுங்கி விடாதே அல்லாஹ். எங்களுக்கு கொடுத்ததை திரும்பி வாங்கி விடாதே அல்லாஹ். எங்களுடைய தகுதியின்மையின் காரணமாக பிடுங்கி விடாதே அல்லாஹ். நீ எதை கொடுத்தாயோ அதற்கு தகுதியுடையவர்களாக எங்களை ஆக்கியிருப்பாயா. இல்மு தீனிலே, மார்க்கத்துடைய கல்வியிலே உன்னதமானவர்களாக, உயர்ந்தவர்களாக, திறமையானவர்களாக எங்களை ஆக்கியிருப்பாயா. நாங்கள் கல்வி கற்கின்ற இந்த மதரசாவை ஆபாதாக ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், எங்கள் மதரசாவிலே கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு உடல் நலத்தையும் பலத்தையும் சுகத்தையும் தருவாயா. எங்களை யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் பரிபூர்ணமான நலத்தை தருவாயா. ரஹ்மானே, கெஞ்சி கேட்கிறோம், பணிந்து கேட்கிறோம், அழுது கேட்கிறோம், எங்களுக்கு நீ தந்து கொண்டே இருப்பாயா.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصل وسلم على النبي الأمي وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.